யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
திருச்சி மாவட்டத்தில் எப்படி எங்களால் கால் வைக்க முடியாது. எங்கே அங்கே எல்லாருமே அவங்க ஆளுங்களாக தான் இருப்பாங்க. எப்படி எங்களை வெட்டிடுவாங்க. கொன்றுலேருந்து இப்போ தேடிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் இப்போ எங்களுக்கு ஆதரவு தரணும்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
திருச்சி மாவட்டம் ஃபுல்லாக அவங்க ஆளுங்க தான். எப்பயும் நாங்கள் திருச்சி மாவட்டத்தில் கால் வச்சாலும் எங்களை ரெண்டு பேர்த்தையும் வெட்டுறதுல தான் இருக்காங்க. அவங்க சித்தப்பா, அவங்க மாமா, அவங்க மாமா பையன், இவங்க அப்பா, இவங்க தாய் மாமா, இவங்க எல்லாருமே என்னை வெட்டுறதுக்காக ரொம்ப அலைஞ்சிட்டு இருக்காங்க. எப்படியாவது எங்களை காப்பாற்றிருங்க.
ஆக்சுவலாக இது வந்து காருக்கு அடிக்கிற பெயிண்ட்டு. நான் ஏன் வீட்டுக்கு அடிக்கிறேனாக்கா ஒரு 20 வருஷம் ஆனாலும் இந்த பேட் ஆகாது. ஆமாம், இதில் ஒரு சில ஐட்டங்கள்லாம் கலக்கிறேன். ஏன்னா நான் பெயிண்ட்ரு, நான் வெளில சொல்ல மாட்டேன். அப்புறம் நீங்கள் கற்றுப்பீங்கள. இன்னொரு 10 வருஷம் இந்த கேட்டை பார்த்தாலும் இந்த கலர் பேடே ஆகாது. நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வீட்டுக்கு அடிக்கிற கலர் கிடையாது, சாதாரண ஏஷியன் பெயிண்ட் கிடையாது, காருக்கு அடிக்கிற கலர். ஷைனிங்காக கலக்கிறேன். ஆமாம், பாருங்கள், எல்லாம் முடிஞ்சு காட்டுறேன். நன்றி.
கண்ணை மூடுனா கனவுல நீதானே, வேற யார் வருவா?
சாஞ்சிக்கலாம்ல.
ஆசை நான் கொண்டு வந்தால் அள்ளித்தேன் கொள்ள வந்தால் மயங்கி கிறங்க கிறங்க.
வேலை வெட்டி இல்லாதவன் எனக்கு மட்டும்.